சட்டமன்ற பகுதியில் அதிகாரிகளுக்கு அதுக்கு காரணமான பிஎல் அனைவரும் மதரச உட்காந்து அவங்க இது பண்ணுறாங்க ஆக இது பாரபட்சம் இல்லாமல் நடக்காதோன்னு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு அதனால் இந்த மாதிரியாக செய்யறது மிகப்பெரிய குற்றம் ரெண்டாவது டிஎல்கேனுடைய நிர்வாகிகளுக்கு மொத்தமாக கொடுக்குற பிஎல்ஓவும் இருக்காங்க அப்படின்னு தகவல் இருக்கு எல்லாமே ஆதாரங்களோட இப்போ பார்த்தீங்களா அதாவது என்னென்னா இப்போ பீகார் மாதிரி இடத்துல தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கு ஆனால் இந்த தமிழ்நாட்டில் பிகாஸ் ஆஃப் டிஸ்டானஸ்ட் ஸ்டாக் ஸ்டாலின் கவர்மெண்ட் இதுலேயும் இவங்க தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி தெரியுது பிஜேபியினுடைய பின்னல் டூ அதை கவனத்தில் கொண்டு இதற்கு எதிராக நாம குரல் கொடுக்கணும்லையும் போகணும்பு கேட்டுக்கிறேன் ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திரெவிடியன் ஸ்டாக் கோலி அரசாங்கம் மக்கள் விரோத அரசு சொன்னால் இப்போ அவர் நேற்றைய முன்தினம் இந்த ராகுல் காந்தின்னு ஒருத்தர் பாவம் அவருக்கு வந்து முழு மெடிக்கல் செக்அப் அந்த மா நிலையில்தான் இருக்கார் அவர் உளறினத இவர் மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டில் இவர் உளர்றார் யாரு மிஸ்டர் ஸ்டாலின் நீங்க பாருங்க ராகுல் காந்தியோட சார்ஜ் என்ன ஒரு பிரேசிலியன் மாடல் பிரேசில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் அவங்க இருபத்தி ரெண்டு பூத்துல ஓட்டு போட்டிருக்காங்க சொன்னாரா அது டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் காட்டினார் ஆனா அந்த பெண்ணே அந்த பிரேசிலியன் மாடல் பப்ளிக்கில் வந்து சொல்லியிருக்காங்க நான் இந்தியாவுக்கே வரவில்லை அப்போ எவ்வளோ பெரிய பொய் புழுகு இந்தி கூட்டணியே செய் அந்த கூட்டணியே புழுகு மூட்டையோட ஒரு ஐக்கியம் அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் மோஸ்ட் இம்ப்ராக்டிகபிள் ஹியூமன்லி நாட் பாசிபிள் ஒரு பெண்மணி இருநூற்றி இருபத்தி நாலு தடவை ஓட்டு போட்டிருக்காங்களா தேர்தலில் பதினோரு மணி நேரத்தில் மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஓட்டா அதுவும் இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல போயா வாட் இஸ் திஸ் நான் சென்ஸ் எதிர்கட்சிகள் அதாவது முதல்ல போய் பேசுறாங்கன்னு நினைச்சோம் இப்ப கோமாளித்தனம் ராகுல் காந்தியை விட மிகப்பெரிய அரசியல் கோமாளி வேற யாரும் இருக்க முடியாது ஏன்னா இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல உத்தரவு போட்டிருக்காருங்க ஆகவே இது என்னன்னு சொன்னா பங்களாதேஷ் நேபாள் போல இங்கே ஒரு பொய்யான காரணத்தை வைத்து கலவரம் செய்ய இந்திய கூட்டணி முடிவு செய்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது